ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டில் இந்த ஆண்டு நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் பெற்று வாழ இந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு பண்போடும் பணிவோடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு மலர்கின்றது, பிறக்கின்றது. கூட்டு எண் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டுனா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பனிரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டும் பொழுது பத்து. ஆக பத்து என்பது சூரியனுடைய நண்பர். சூரியனுடைய எண்ணாக இருப்பதனால் அரசாட்சி, ஆளுமை, திறமைகள், நிர்வாகம், நேர்மை இவற்றெல்லாம் ஒரு மாறுபாடக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மாறும். இந்த ஆண்டு வந்து குரு, அதாவது ரெண்டு ஆறுக்கு மேலே குரு உச்சம் பெறுகிறார். அப்போ ரெண்டு ஆறில் உச்சம் பெறும்போது மிக பொருளாதாரத்தில் எல்லாருமே நல்லா இருப்போம். ஏன்னா அடிப்படை பணம், அடிப்படை பொருளாதாரம், அதனால அந்த இதில் நல்லா இருப்பாங்க. மளிகை பொருள், காய்கறிகள், மற்ற விலைவாசிகள், பெட்ரோல், பிஸ்னஸ்ஸு, ஆன்லைன் எல்லாமே நார்மலாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த வருடம் ராகு கேது பயிற்சி வரும்போது தான் கொஞ்சம் வேகமாக இருக்கும். அதுக்கடுத்தது இந்த வருடம் மிக பரபரப்பான ஆண்டாகவும் இருக்கும். ஏன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு வரக்கூடிய நமது சட்டமன்ற தேர்தல் மிக சிறப்பாக நடைபெறுவதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அப்போ அது நமக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாக நம்ம சொல்லணும் இல்லையா? கண்ணில உத்தரம் ஹஸ்தம் சித்திரை. அப்போ நான் ஏற்கனவே இன்ட்ரோல சொல்லியிருக்கிறேன், கிருத்திகை உத்தரம் உத்தராடம் மிக சிறப்பான ஆண்டாக அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டு இது. அப்போ அந்த வகையில் காலபுருஷனுக்கு ஆறு சேர்க்கை நன்றாக இருந்தால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும். கஷ்டமே பட மாட்டார், கஷ்டத்தை தாங்கக்கூடியவர். எல்லா கஷ்டமும் வரும், எல்லா கஷ்டமும் வரும். ஆனா அவருக்கு அந்த கஷ்டம் என்னன்னு தெரியாது. மதிக்காதவருடைய மனதை கொதிப்பவர். பார்த்தீங்களா? ம யாரா இருந்தாலும் சரி அடிப்பாங்க, ஆனா இவர் போய் எனக்கு ஒரு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்பார். படிக்காரும் புத்தகத்தை கொடுக்குற மாதிரி அப்படியே இருப்பார், இருளடைஞ்சு இருப்பார். யாருக்கு எந்த இதுவும் பண்ண மாட்டார். இந்த கன்னி ராசிக்காரவங்க, கன்னி லக்கணக்காரவங்க உதவி, தாய், தந்தை, பம்பு, பாசம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட சக்தி. அதனாலதான் கன்னிக்கு கடல், கடலுடைய கடல் வற்றினாலும் கன்னி ராசிக்காரனுடைய மனசு வத்தாது.
அவனுடைய இதை கண்டுபிடிக்க முடியாது, மனசை கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் உங்க ராசிக்கு மூணுல இருக்கார். அதே சமயத்துல கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு சனி சனி பார்வை ஏழாம் பார்வை இருக்கின்றது. சனி பார்வை ஏழாம் பார்வை இருக்கின்றது. குரு உங்களுக்கு ஒன்பதுல, உங்க ராசிக்கு கண்டிப்பாக பத்துல இருக்கிறார். அப்ப குரு வந்து பத்துல, பத்தில் ஒரு பாதியாவது இருக்குன்னு சொல்றோம். ஆனா இங்க யார் இருக்கிறார்? குரு ஒரு சுபக்கிரகம், முழுமையான சுபக்கிரகம். குருனுடைய மூணு தத்துவம் இருக்குது. அந்த முழுமையான சுபக்கிரகம் இருக்காரு. அப்ப என்னதான் கன்னிக்கு பகை இருந்தாலும் ஸ்தான வேலை செய்யணும், ஸ்தான வேலை செய்யணும். குரு திசையில சுக்கிர பத்தினா பகைன்னா வேலை செய்யக்கூடாதா? சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருந்தா கண்டிப்பா கொட்டி கொடுப்பாரு. அதுக்காக தனுசு லக்கணங்கிறதுனால கொடுக்காம இருக்கும்னு சொல்ல முடியுமா? தனுசு லக்கணம்னா ஆறாம் இடம். அப்போ ஆறாம் இடம் இருக்குது ரிஷபம். அப்ப சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் எப்படி ஆறாம் இடத்துக்கு ஒன்றும் கொடுக்காம இருப்பாரு? கொடுத்துதான் ஆகணும். தனுசுன்னா தனுசு சுக்கிர குரு குரு திசையில சுக்கிரன் பத்தினா கொடுக்காம இருப்பாங்க. அப்ப எது கொடுப்பாங்க? நீண்ட நாள் இருக்கக்கூடிய, நீண்ட நாள் கட்டாக இருக்கக்கூடிய பத்து தடவை போயிட்டப்பா அவன் கொடுக்கவே மாட்டேங்கிறான்ப்பா பரமசிவன் பணத்தை, போ அப்படின்னு விட்டுட்டு ஒரு மாசம் சும்மா இருப்பான். அப்புறம் வந்து பரமசிவன் பணத்தை கொடுப்பான். அதுதான் அதுதான் குரு திசையில சுக்கிர புத்தி. அப்படித்தான் வேலை செய்யும். அந்த பாவகத்தன்மையை எந்த சக்தியாலும் மாற்ற முடியாது. அப்ப கன்னிராசி நேயருடைய மனதை நம்ம தெரிந்து கொண்டோம். அடுத்து அவருடைய கிரகங்கள் எங்க இருக்கு நம்ம தெரிந்துகிட்டோம். கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவருக்கு ஒரு மகத்தான ஆண்டாக அமையும் கண்டிப்பாக. ஏன்னா குரு நல்லா இருக்கார். குரு பலம் அவருக்கு குரு ஆதிக்கம் நன்றாக இருக்கின்றது. குரு ப குரு கண்டிப்பாக அவர் ராசிக்கு பத்துல இருக்கின்றது. அதுக்கடுத்தது சனி, சனி பார்வை. சனியும் புதனும் தன்னை விட்டு போகாது. அப்ப சொல்ல வேண்டாம், சனியும் புதனும் தன்னை விட்டு போகாது. அவர்களுக்கு எதையும் நோவாம கொடுத்துரும். கன்னியா லக்கணம் கன்னியா ராசியா இருக்கணும். அடுத்தது ராகு, உங்களுடைய ராசிக்கு ஆறுல இருக்கார். போக ராகு, போக ராகு, கும்ப ராகு, கொடுத்து வச்ச ராகு. எந்த கும்பத்துல யாரு? சனீஸ்வருடைய வீடு. அவருடைய கேரக்டர் அப்படியே கொண்டு வந்து கொடுக்கும். அவருடைய கேரக்டர் அப்படியே கொடுக்கும். அப்ப ராகும் உங்களுக்கு நன்றாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அஞ்சுக்கு ஆறுக்கு இருக்கு சனீஸ்வரர், ஏழுல இருக்கிறார். அடுத்தது உங்கள் ராசிக்கு மூணுல சூரியன் செவ்வாய், உங்க ராசிநாதன் புதன். அப்ப இப்படிப்பட்ட பாவக நிலை இருக்கிறீங்க. அப்ப ராகும் உங்களுக்கு நல்லதை செய்யும். அடுத்து குடும்பம், கல்வி, கண்டிப்பாக குடும்பம் நன்றாக இருக்கும். குழந்தைகள் படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க, கவலையே பட வேண்டாம்.
கலபலி. ஏன்னா உங்க ராசி ஏழாம் பார்வை பார்க்கிறார். ஏழாம் பார்வை பார்க்குற கண்டிப்பா கீ கொடுத்தா நல்லா படிக்குங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது திருமணம் சொல்ல இந்த அதாவது உங்க குரு பயிற்சியில போன திருமணங்கள், நின்ற திருமணங்கள், பிரேக்கான திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் இப்ப நடப்பதற்கான வழி உண்டு. இப்ப நடப்பதற்கான வழி உண்டு. அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே திருமணங்கள் நடக்கும். அடுத்து தொழில், நம்ம தொழிலுக்கு வந்துட்டோம்ல. இம்போர்ட், எக்ஸ்போர்ட், ஏற்றுமதி, இறக்குமதி, கல்வி சம்பந்தப்பட்டது, ஐஆர் சம்பந்தப்பட்டது, போஸ்ட் ஆஃபீஸ் சம்பந்தப்பட்டது, தபால் துறை சம்பந்தப்பட்டது, ட்ரெயின் சம்பந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது, மீடியாக்கள் சம்பந்தப்பட்டது. பார்த்தீங்களா ஐயா, எல்லா வகைக்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்டது, முழுக்க முழுக்க வெளிநாடு சம்பந்தப்பட்டது, எல்லா தொழிலையும் மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரியல் எஸ்டேட் மட்டும் நினைச்சிடாதீங்க. ஐயா நான் அதுதானே செய்கிறேன் அப்படித்தான் சொல்லுவாங்க. ஐயா நான் அதுதானே செய்யணும்னு சொல்லுவாங்க. தயவுசெய்து அதுக்குள்ள மட்டும் போயிடாதீங்க. ஆக கண்டிப்பாக எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பாக அமையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஆக நிச்சயமாக இந்த ஆண்டுல டோட்டலாக உங்களுக்கு ஒரு நல்ல, அதாவது பிற்பகுதி இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு மறுபடியும் குரு எங்க இருக்காரு? கண்டிப்பா லாபாதிபதியா வரப்போறாரு. அடுத்த குரு பேசுற உங்க ராசிக்கு ஆறு பதினொன்னுல லாபாதிபதி வரப்போறாரு. அப்போ இப்ப தேடுதல் வந்தா தாங்க லாபத்தை கொடுப்பாரு. இப்ப தேடுதல் வேணும்ல, அந்த தேடுதலை வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் சிறப்பான ஆண்டாக இருக்கும். தொழில், வியாபாரம் புதியது எது வேணாலும் ஆரம்பிக்கலாம். டி டூ உங்களுடைய சப்போர்ட்டை உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அடிவயிறு வலி, முதல்ல வெறும் மேல் வயிறு, இது அடி வயிற்று வலி, நரம்பு சம்பந்தப்பட்டவை, இந்த நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அந்த மருத்துவத்தில் இருக்கின்ற அணிக்கங்க. அதாவது நோயற்ற வாழ்வு குறைவற்ற சொல்லும். இதனால் தயவு செய்து கன்னிராசிக்காரவங்க அதை கொஞ்சம் கவனம், உடல் ரீதியாக கொஞ்சம் பார்த்துக்கங்க. எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க. உடலை வந்து ரொம்பவும் இதை வைக்காதீங்க, வெயிட் போட வச்சிடாதீங்க. இப்படிலாம் கொண்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். திருவக்கரை, உங்களுக்கு திருவக்கரை திண்டிவனம் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய திருவக்கரை காளி மிக அற்புதமான கோவில். அது ஒரு முறை சென்று வணங்கி வாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும் திருவக்கரை காளி. அதுக்கும் பக்கத்திலேயே உங்களுக்கு பெருமாள் கோயில் இருந்தாலும் அதையும் நீங்கள் போய் வழிபாடு பண்ணும்போது மிக சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அதே கும்பகோணம் பக்கத்தில் போனால் உப்பிலியப்பன் கோவில், உப்பிலியப்பன் கோவில் மிக அற்புதமான கோவில். கன்னிராசிக்காரவங்க அங்கேயும் போயிட்டு வந்துடலாம். போக உப்புளியப்பனுக்கு மட்டும் போகும்போது திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் தயவு செய்து திருவோண நட்சத்திரத்துக்கு போய் அங்கே திருமஞ்சனம் செஞ்சால் வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல.